Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் white biryani mutton white biryani தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஒயிட் பிரியாணி கூட காரசாரமான ஒரு சிக்கன் கிரேவி இல்லைனா மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 20 கானு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு, கப்பு சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கறதில்ல, மிளகாய் மட்டும்தான். அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு தான் இந்த அளவுகள் சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கல்பாசி, ஒரு ஸ்டார்ப்பு, 4 கிராம்பு, இதெல்லாம் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே ஒரு 10 கானு முந்திரி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர்க்க மறந்துட்டேன், அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அரைச்சோம்ல அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் சொன்ன அளவுகள் வந்து 1/2 கிலோ அளவுக்கு தான் சொன்னேன். நீங்கள் வந்து கூட குறைய செஞ்சீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவுகளை கூட்டி குறைச்சிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். மட்டன் வந்து ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ வந்து இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே மட்டன் வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அது போக வேறு என்னெல்லாம் தேவைன்னா 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ஒரு 1/4 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மீடியம் சைஸ் பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை துண்டு, ஒரு ஸ்டார் பூ, 4 கிராம்பு, அப்புறம் 2 ஏலக்காய், கொஞ்சமாக புதினா, மல்லி இலை, அப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு. அவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷமாக மட்டன் வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு குக்கரில் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கால் கப் தண்ணி சேர்த்து இதை அலசி சேர்த்துக்கோங்க. இந்த 1/4 கப் அளவு தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதை குக்கர் மூடி போட்டு ஒரு 7 விசில் விட்டு எடுத்துருங்க. 7 விசில் விடும்போது மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கும். 7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 7 விசில் விட்டுடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், மட்டன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பிரியாணி ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் சேர்க்கலை. நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இது கூடவே பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும்போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காணலைன்னா திரும்ப சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி இலை சேர்த்துக்கோங்க. புதினா ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, மல்லி இலை வந்து சும்மா கொஞ்சமாக ஃப்ளேவருக்காண்டி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ இது கூடவே நம்ம வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மட்டன் வேகிறதுக்காக 1/2 கப்பு தண்ணி சேர்த்தோம். அந்த மட்டன் வெந்து அதில் தண்ணி விட்டது ஒரு 1/2 கப்பு தண்ணி விட்டுருக்கு. கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்தோம். 2 கிளாஸ் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி. இப்போ 1 கப்பு தண்ணி அதிலே இருக்குது. நம்ம வந்து இன்னும் 2 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது லேசாக கொதி வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மட்டன் வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் உப்பு உரைப்பெலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம சீரக சம்பா அரிசி தான் சேர்த்துருக்கோம், அதனால் உடையாது. நல்லாவே கிண்டி விடுங்க. இப்போ இதை மூடி போட்டு வேக விடுங்க. அது வெந்து வரட்டும். அப்பப்போ உடையில் வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கிடும். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி வற்றி நல்லா சரிபாதியாக வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். மூடியை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு வெயிட் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷமாக நல்லா தம் போட்டாச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நம்மளோட பிரியாணி எவ்வளோ அருமையாக ரெடியாக இருக்குன்னு. அரிசி கூட ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை, நல்ல உதிரியாக வந்திருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. இந்த வெள்ளை பிரியாணி கூட இதில் மேலே லைட்டாக மல்லியில் தூவிக்கோங்க. இப்போது இந்த டைமில் நீங்கள் விருப்பப்பட்டால் மேட்டாப்பில் லைஸாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி கிளறி எடுத்துக்கோங்க. நெய் வந்து உங்கள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இஷ்டப்பட்டால் சேருங்க, இல்லைனா வேண்டாம். அவ்வளோதான், நம்மளோட ஒயிட் பிரியாணி வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட காரசாரமாக ஒரு சிக்கன் தொக்கு, சிக்கன் கிரேவி இல்லைனா மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் பெஸ்ட்டு காம்பினேஷனாக ஒரு சிக்கன் கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சிக்கன் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து கீ ரைஸு, தேங்காய் பால் சாதம், அதுக்கெல்லாம் நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஸ்டார்ப்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 வரமிளகாவும் ஒரு 2 காஷ்மீர் வத்தலும் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்துடுச்சு. டைமில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கடாயில் வந்து ஒட்டும், அது நல்லா பார்த்து கிளறிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நான் சொன்ன மசாலாவோட அளவுகளும் 1/2 கிலோவுக்கு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மசாலாவோட அளவுகளை கூட்டிக்கோங்க. இப்போது இந்த சிக்கன் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா குக் ஆகணும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. எந்த அளவுக்கு கிச்சன்லேருந்து தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம தண்ணியே சேர்க்கலை, இவ்வளோ தண்ணி சிக்கன்லேருந்து தண்ணி விட்டுருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. நல்லா நிறைய தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைம் நல்லா ஹாஃப் குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 1/2 கிலோ அளவுக்கு தான் மசாலா அரைச்சிருக்கோம், அதனால் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து இந்த ஜாரை கழுவி சேர்த்துக்கோங்க.
மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. இதை வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு நல்லா 10 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட சிக்கன் கிரேவி வந்து எந்த அளவுக்கு அருமையாக ரெடி ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து ஒரு நல்ல ஒரு கீ ரைஸு, நல்ல சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் கிரேவி அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.